வணக்கம் மக்களே, நான் உங்கள் பகலவன். ஹைக்கூ சீரியஸில் இன்றைக்கி நம்ம ஆறாவது எபிசோடை பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம படிமத்தை பற்றி பார்த்தாச்சு. இன்றைக்கி நம்ம குறியீடு அப்படின்னா என்னங்கிறது தான் கற்றுக்க போகிறோம். ஒன்றை மற்றொன்றால் உணர்த்துவது, ஏதோ ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மற்றொரு விஷயத்து மூலியமாக நம்ம உணர்த்துறது தான் வந்து குறியீடு. மரபு கவிதையில் உள்ளுரை இறைச்சி. மரபு கவிதையில் இந்த குறியீடு அப்படிங்கிறத உள்ளுரை அப்படிங்கிற விஷயமாகவும் இறைச்சி அப்படிங்கிற விஷயமாகவும் வந்து பேரில் சொல்கிறாங்க. தொல்காப்பியத்தில் இந்த குறியீடை முதுமொழி, மந்திரம், குறிப்பு அப்படிங்கிற பெயராலெல்லாம் சுட்டப்பட்டிருக்கு. பொதுவாக மனிதர்கள் வந்து சாடை பேசுவாங்க இல்லையா, அந்த சாடை பேசுகிற ஒரு விஷயம் கூட குறியீடு தான். மனிதர்களை திட்டுவது பொதுவாக வந்து விலங்குகள் பெயரை வச்சு தான் வந்து திட்டுவாங்க மனிதர்கள் இன்னொரு மனிதனை, அது கூட குறியீடு தான். சித்தர்கள் 18 சித்தர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருந்ததா சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அவங்க அதிகமாக வந்து குறியீடு தான் வந்து பயன்படுத்தினாங்க. புதுக்கவிதையில் கவிக்கோ அதிகம் பயன்படுத்தினார். அதிகமாக வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தான் வந்து குறியீட்டை பயன்படுத்தினார் புதுக்கவிதையில். மேலை நாட்டினர் 19ஆம் நூற்றாண்டில் அதிகமாக வந்து பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. பொதுவாக வந்து நம்ம குறியீடை உணர்ச்சி, அறிவு அப்படிங்கிற ரெண்டு தளத்தில் நம்ம பிரிக்கலாம். பாரதியார் காளி, கண்ணன், குயில் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கையாண்டிருக்காரு இல்லையா அவருடைய வசன கவிதைகளில், அதெல்லாம் கூட குறியீடு தான். பொதுவாக சிங்கம் அப்படிங்கிறது வீரத்திற்கு குறியீடாகவும், பறவை அப்படிங்கிறது சுதந்திரத்திற்கு ஒரு குறியீடாகவும் நம்ம சொல்கிறோம். மென்மை இல்லாட்டினா புறா அப்படிங்கிறது அமைதி இல்லாட்டினாக்கா சமாதானத்தை குறிக்குது. கருப்பு அப்படிங்கிறது துக்கம் இல்லாட்டினா அதிருப்தியை குறிக்குது. இதெல்லாம் வந்து எதுக்கு கீழே வருதுனாக்கா அந்த குறியீடு அப்படிங்கிற விஷயத்துக்கு கீழே தான் வருது. கவிஞர் அப்துல் காதர் மீராவோட கனவுகள் கூட்டல் கற்பனைகள் is equal to காகிதங்கள் அப்படிங்கிற தொகுப்பில் 8ஆ பிரிக்கிறாரு குறியீடை. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் புதுக்கவிதைகள் குறியீடுங்கிற அவருடைய தொகுப்புல 13ஆ வந்து பிரிக்கிறார். இப்படி 8 வகையாக 13 வகையெல்லாம் குறியீடு வந்து பிரிக்கப்பட்டாலும் நம்மளுடைய ஹைக்கூவில் 3 வகையாக நம்ம பிரித்தா போதுமானது. அதான் இயற்கை, சமயம், வாழ்க்கை, இதான் வந்து பெரும்பாலும் வந்து வருது. அதுக்கான எடுத்துக்காட்டுகள் அடுத்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். அப்போது அந்த குறியீடு அப்படிங்கிறது ஒரு செறிவான கவிதை வடிவத்துக்கு ரொம்ப பேருதவி புரியுது. சரி, இந்த குறியீடை நம்ம வேற எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னாக்கா, ஒப்புரவாலும் ஒட்டுறவாலும் வேற ஒரு விஷயத்தை வந்து உணர்த்தக்கூடியதா இந்த குறியீடுங்கிறது இருக்கு. தெரியும், ஒப்புரவு அப்படின்னாக்கா அதுக்கு ஈக்குவலண்ட்டாக கம்பேர் பண்ணுற விதத்தில், ஒப்புமை பண்ணுற விதத்தில் இருக்கணும். அப்படி இல்லைனாக்கா ஒட்டுறவு அதோட ரிலேட் பண்ணி வேற ஏதோ ஒரு குணம் அதுக்கு இருக்குனாக்கா அதோட தொடர்பு படுத்தி நம்ம சொல்லக்கூடிய விதமாக இருக்கக்கூடியது, அது உணர்த்துறதுக்கு குறியீடு அப்படிங்கிறது ரொம்ப பயன்படுது. அப்போது மற்றொரு விஷயத்துக்கு பதிலாக நிற்கிறதாகவும் இருக்கலாம், வேறு ஒன்றை பிரதிநிலைப்படுத்தி, அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் சுட்டி காட்டுறதாக கூட குறியீடு அப்படிங்கிறது இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு குறியீடுனா என்னங்கிறத தெளிவாக கற்றுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த எபிசோடில் இந்த குறியீடு 3 வகையாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா, இயற்கை, சமயம், வாழ்க்கை, அதனுடைய எடுத்துக்காட்டுகள் பற்றி தான் நம்ம கற்றுக்க போகிறோம். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்வது உங்கள் பகலவன். நன்றி, வணக்கம்.